என் அன்பு குழந்தையை இன்று இந்த ஓம் சக்தி அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே நீ என் மீது கொண்டிருக்கும் பக்திக்கு பரிசாக நீ என்னிடம் கேட்டு இயங்கிக் கொண்டிருந்த ஒன்றை இன்று வரமாக போகின்றாய் நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய கோரிக்கைகளையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்துக்கொண்டே இருக்கின்றாய் ஆனால் அது எதுவும் நிறைவேறவில்லையே என்று கோபத்துடனும் ஏக்கத்துடனும் இருக்கின்றாய் எனக்கு மட்டும் ஏன் புதுப்புது பிரச்சனைகள் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றது என்னால் எதையும் சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது கோபமாக இருக்கின்றாய் என் தங்கமே பிரச்சனைகள் துயரங்கள் சந்தோஷம் செல்வம் எதுவாயினும் அதை அனைத்தையும் கடந்துதான் போக வேண்டும் ஏனென்றால் இங்கு எதுவும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என் தங்கமே நம்பிக்கை ஒன்று மட்டுமே இங்கு எல்லோருக்கும் நிரந்தரம் அதனால் நம்பிக்கையோடு இரு தங்கமே உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் தேவையானதா மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல் உன்னுடைய அன்பு உண்மையானது தான் அது எனக்கு நன்றாக தெரியும் ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை தங்கமே அதனால் தான் உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு அவர்கள் உன்னை விட்டு சென்று விடுகின்றார்கள் நீ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல் அவர்களின் இழப்பை தாங்க முடியாமலும் தவித்து கொண்டிருக்கின்றாய் ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையை நீ பார் நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்காகவே நான் இருக்கின்றேன் இனி உனக்கு அனைத்தையும் நல்லதாகவே நான் நடத்தி கொடுப்பேன் உன் உரும் சக்தி அன்னை நான் இருக்கின்றேன் நீ பாசத்திற்காக இயங்குகின்றாய் அது உனக்கு கிடைக்காத போதும் நீ உதாசனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை நான் ஒன்றை கூறுகின்றேன் கேட்பாயா உனது இயக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டும் உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன் என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தப்படாத அன்பு உன்னுடைய மனதை திடமாக வைத்துக்கொள் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை யாருமே நிரந்தரமில்லை இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள் இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள் நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது ஒரு நாள் உன்னிடம் வந்து சேரும் ஆனால் இதே மனநிலையில் நீ இருப்பாய் என்று சொல்வதற்கில்லை அந்த ஒன்றிற்காக நீ எண்ணி எண்ணி ஏங்கி அழுது கொண்டிருக்கின்றாயோ அந்த ஒன்றிற்காக புலம்பிக் கொண்டிருக்கின்றாயோ நீ இப்படி இதேபோல் எத்தனை காலங்கள் இருப்பாய் என்று சொல்ல முடியுமா ஒரு சில நாட்களில் உனக்கு உண்மை புரிய வரும் எது இங்கே நிரந்தரம் எது இங்கே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வாய் சில முகமூடிகள் கிளியும் தருவாயும் வரும் யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்று உனக்கே புரிய வரும் உன் மனநிலையில் சில மாற்றம் வரும் அப்பொழுது அழுது புலம்ப மாட்டாய் கண்ணீர் விட்டுக்கொண்டு கொண்டு மாட்டாய் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு வந்து விடுவாய் பக்குவம் வந்த பின்பு உன்னிடம் கண்ணீர் இருக்காது இந்த காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் அப்பொழுது யாருடைய ஆறுதலும் உனக்கு தேவைப்படாது நீ பார்த்த பலருக்கு ஆறுதல் கூறும் நிலையில் இருந்திருப்பாய் அந்த காலங்களில் நீ யாரையும் தேடி ஓட மாட்டாய் யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்க மாட்டாய் உன்மீது இறக்கப்படுபவர்கள் யார் என்று அவர்களிடம் விரைந்து நிற்க மாட்டாய் இந்த வாழ்க்கையின் சாராம்சத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய் அதற்காக தான் இத்தனை சோதனைகளும் எத்தனை வழிகளை தாங்கி தாண்டி செல்லும் போதுதான் இந்த வாழ்க்கை என்னவென்று புரியும் கண்மணி ஆனால் இப்பொழுது உடைந்து கொண்டிருப்பதைப் போல அப்பொழுது நீ உடைய மாட்டாய் வலுவான இந்த ஓம் சக்தியின் பிள்ளையாக உயர்ந்து நின்றிருப்பாய் நீ பிறருக்கு உதவும்படி உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாய் இன்னும் சில நாட்கள் இத்தனை மாற்றங்கள் ஏற்படும் ஏனென்றால் வாழ்க்கையின் துன்பத்தின் எல்லைக்கு சென்று வந்துவிட்டாய் இனி எந்த துன்பத்தையும் பார்த்து நீ கலங்கி நிற்க மாட்டாய் எல்லாம் முடிந்து விட்டதென்று புலம்புவதற்கு ஒன்றுமே இல்லை இனிதான் எல்லாமே ஆரம்பமாகும் உன் மனம் பக்குவப்பட்ட பின்புதான் வாழ்க்கையின் மற்றொரு பக்கத்தை தைரியமாக எதிர்த்து நிற்பாய் அங்கு உன்னை எதிர்க்க யாரும் இருக்க மாட்டார்கள் யாரும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது எல்லாவற்றையும் தாண்டிவிட்டுதான் வாழ்க்கையின் மறுபக்கத்தை பார்ப்பாய் அங்கே உனக்கு சோகங்கள் இருக்காது ஆம் தங்கமே வாழ்க்கையின் மறுபக்கங்களில் சோகமே இருக்காது சோகங்கள் இல்லாத வாழ்க்கையை இன்னும் சில நாட்களிலேயே நீ பார்க்கத்தான் போகின்றாய் அதற்காகத்தான் இப்பொழுது இந்த நொடி உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் பொறுத்து கொண்டிருப்பாய் வாழ்க்கையின் பல விஷயங்களை உனக்கு புரிய வைக்கப் போகின்றேன் எல்லாவற்றையும் கடந்து வந்து கவலை இல்லாத வாழ்க்கையில் அடியெடுத்து எடுத்து வைக்கப் போகின்றாய் அதுவரை நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் இரு கண்மணியே நம்பிக்கையோடு இரு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என் அன்பு குழந்தைகளே என் அன்பு குழந்தையே இது உன் கவலையான சூழ்நிலைதான் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் இப்பொழுது தீர்க்க முடியாத சிக்கல்களே வருகின்றது தீர்க்க முயற்சி செய்தால் அந்த பிரச்சனையும் இன்னும் சிக்கலாக விடுகிறது என்றுதானே கவலைப்படுகின்றாய் ஆனால் ஒரு உண்மையை தெரிந்துகொள் என் மகளே எல்லா சிக்கல்களும் சாதாரணமாக தான் வருகின்றது நீ அதை கேட்க வேண்டும் என்று செயல்பாடுகளின் மூலமாகவே அது சிறிதாகவும் பெரிதாகவும் உருவெடுத்து விடுகிறது அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பும் போதெல்லாம் இதோ இப்பொழுது நான் கூறுகின்றேன் இதை இறுதிவரை கேட்டுவிட்டு இதை செயல்படுத்து உனது அனைத்து சிக்கல்களும் நிச்சயமாக தீரும் இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது நீண்ட காலமாக நீ காத்திருந்ததின் பலனாக உன் கைகளில் இனி வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகின்றது இதுவரை கை நழுவி போனதெல்லாம் நீ தவற விட்டதும் ஆயிரம் கதவுகளை மூடினாலும் நீ முயற்சி செய்தால் ஒரு ஜன்னலையாவது திறக்கலாம் அந்த வழியை வைத்து கொண்டு இந்த உலகத்தை நீ ஜெயிக்கலாம் உன்னுடைய தொடர் முயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் எந்த சிந்தனையும் இன்று உனக்கு வேண்டாம் பயனற்ற சிந்தனைகளால் பயனற்று போகாது கவலைகளை இன்றொரு நாள் கலைத்துவிடு பிறகு காரியங்களை ஆற்றிவிடு இதுவரை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த அனைத்தையும் இன்றோடு மறந்துவிடு வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரலாம் வாழ்க்கை என்றால் ஆயிரம் கஷ்டங்கள் வரலாம் சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைந்து விடுவதைப் போல தன்னம்பிக்கை என்ற ஒன்று வந்தால் உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் அனைத்தும் மறைந்துவிடும் தோல்விகள் அனைத்தையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாகும் உன் நம்பிக்கையை என் மீது வை உன் கைகளால் என்னை இருக்க பற்றிக்கொள் உன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை எனவே முதலில் உண்மையாக முழுமையாக என்னை நீ நம்பு இந்த சமயபுரத்தால் உனக்கு ஒரு நாளும் தீங்கு விளைவிக்க மாட்டாள் உன்னை கைவிடவும் மாட்டாள் என்னால் இயலாதென்று ஒரு நாளும் சொல்லாதே ஏனென்றால் நீ வரம்பில்லா வலிமை பெற்றவள் உன்னால் முடியும் வரை முயற்சி செய் உன்னுடைய இலக்கை அடையும் வரை முயற்சி செய் வெற்றியை கைப்பற்றும் வரை எதற்காகவும் பயப்படாதே கலங்காதே திகைக்காதே இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியாக எடுத்துவை நிச்சயம் வெற்றி பெறுவாய் மீண்டும் கூறுகின்றேன் நல்லதே நடக்கும் நீ இத்தனை காலமாக எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் காலம் இப்போது இதற்காகத்தானே காத்திருந்தாய் இதோ பெற்றுக்கொள் என் செல்ல குழந்தையே எதற்காகவும் அதிக ஆசைப்படாத குழந்தை நீ நீ ஆசைப்படுவது உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை மட்டுமே பொண்ணும் பொருளும் எனக்கு வேண்டாம் ஆடம்பர வசதி எனக்கு வேண்டாம் எந்த பிரச்சனைகளும் இருக்க வேண்டாம் நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும் நிம்மதியை தாருங்கள் அம்மா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாய் வாழ்க்கை அமையும் உன்னுடைய நிம்மதி என்பது நீ இப்போது என்னிடம் கையெழுந்து கொண்டிருக்கின்றாய் அந்த விஷயத்தில் தான் இருக்கின்றது அதற்காக தான் நீ மீண்டும் மீண்டும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய் இதை தவிர வேறெதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன் இதை மட்டும் எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் என்று கேட்கின்றாய் நீ மனதால் நினைத்த வாழ்க்கையை வார்த்தைகளால் கேட்கும் பொழுது உன் அம்மா ஓம் சக்தி எல்லாவற்றையும் நிறைவேற்றதான் நினைக்கின்றேன் என் கண்மணியே என்னிடம் கண்ணீரோடு கையேந்தும் பொழுது அதை நான் எவ்வாறு நிறைவேற்றாமல் இருப்பேன் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் உனக்கு துணையாக நான் என்றும் உன்னுடனே இருப்பேன் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு கவலைகளை உன் காலில் போட்டு மிதித்துக்கொண்டு கொண்டு முன்னேறி செல் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா இதை முழுமையாக கேள் என் தங்கமே உனக்கே புரியும் நீயோ நான் சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்று நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ அது உனது கைகளில் கிடைக்காமலே சென்று விடுகின்றது நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று நினைத்துக்கொண்டிருக்கும் அந்த விஷயம் உனக்கு இறுதியில் தோல்வியில் முடிகின்றது நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும் அது எனக்கானது என்று நினைத்து ஒரு விஷயம் திடீரென்று அது உனக்கானது அல்ல என்று வாழ்க்கை உனக்கு எதிராக அதனை திருப்பி போடுகிறது எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலேயே சென்று விடுகிறது உன் மனமோ உன்னை துர்தஷ்டசாலி என்று நீ நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல தொடர் தோல்விகளும் கஷ்டங்களும் மட்டும் நிறைந்திருக்கின்றது இந்த விஷயம் எப்படியாவது நடக்க வேண்டும் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்ற விஷயம் சில நேரங்களில் சரியாக நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய் அப்படிதானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காட்டுக்குள் நிற்பது போல தனிமரமாய் நீ நிற்கின்றாய் உதவிக்கு யாருமே இல்லை எனக்கு வேறு வழி தெரியவில்லை எப்படி என்னுடைய இலக்கை நோக்கி செல்வதென்று தெரியாமல் துளைந்த குழந்தை நிற்பது போலதான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய் என் மீதும் மிகுந்த கோபம் கொள்கின்றாய் நான் கேட்ட எதுவுமே என் அம்மா என்னைக்கு கொடுக்கவில்லை நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்கள் எனக்கு வழங்கவில்லை பிறகு ஏன் என்னை உயிரோடு மட்டும் வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வியாய் கேட்கின்றாய் என்னிடம் பல நாட்களாக உன்னுடைய வைத்து வைத்துவிட்டாய் நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்தீர் என்று சொல்கின்றேன் ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே தானே கேட்கின்றாய் இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் நான் எவ்வளவு காலம் தான் நான் பொறுமையோடு இருப்பேன் எப்பொழுது என் நிலைமை மாறி நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று என்னிடம் கேட்கின்றாய் என் தங்கமே நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான் இருப்பது ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து தான் ஆக வேண்டும் பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க தான் உள்ளது இவை எல்லாமே ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள் தங்கமே பல அனுபவங்களை கற்று தேர்ந்த பின்புதான் நீ வெற்றியை நோக்கி தள்ள முடியும் நீ வெற்றியை நோக்கி செல்ல முடியும் இப்பொழுதும் அப்படி பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய் உனக்கு சோதனை வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போகக்கூடாது உன்னுடைய சோதனைகளை அனைத்தையும் ஒரு சாதனையாக மாற்றத்தான் போகிறது என்பதனை நீ தீர்க்கமாக நம்பு அதற்காகத்தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன் இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய் பல பேரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய் இனி அப்படி கவனக்குறைவாக இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரியோ எது உனக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு யாராவது உன்னிடம் பழக்கம் வைத்தால் அவர்கள் உன்னிடம் பாசமாக பேசினாலோ பேசு ஆனால் அதிக அன்பும் அவர்கள் குறித்த நம்பிக்கையும் வைத்து ஏமாறாதே தங்கமே பலமுறை நீ உன்னுடைய பயத்தை ஏமாற்றப்பட்டு விட்டாய் இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த ஓம் சக்தி அம்மாவின் அறிவுரையாகும் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையெல்லாம் மாறும் சந்தோஷமாக வாழ்வாய் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கலங்காதே தங்கமே கடந்த கால எல்லாம் விட்டுவிட்டு அதை கசக்கி எரிந்துவிடு இனிமேல் எதிர்காலத்தை மட்டும் பார் உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும் நீ எதிர்பாராத மாதிரி வசந்தமாக உன் வாழ்க்கை மாற உள்ளது சந்தோஷத்துக்காக காத்து கொண்டிரு தங்கமே உனக்கென அனைத்துமாய் நான் இருக்கின்றேன் என் செல்ல பிள்ளையே ஒரு நல்ல முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய் இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேட்டுவிட்டு புரிந்து கொள் செல்லமே நிச்சயம் உனக்கு சாதகமாக நாளை ஒரு முடிவை அமைத்து தருவது என்னுடைய பொறுப்பு இனியும் என் மேல் உனக்கு முழுமையான நம்பிக்கை வரவில்லை அல்லவா இதை கேள் தங்கமே உனக்கே என்னுடைய அற்புத இலைகள் பற்றி நன்றாக புரியும் இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்திருக்கலாம் ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த துரோகத்தையும் தவறையும் நீ செய்யவில்லை ஆனால் உனக்கு வரும் கஷ்டங்கள் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போலதான் வந்து கொண்டிருக்கிறது தங்கமே கவலை கொள்ளாதே உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம் நீ செய்யும் தர்மத்தை கொண்டு அந்த புண்ணியத்தை நிலைக்க வைக்கலாம் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதுமே நீயாக விரும்பவில்லை எல்லாமே கடவுளின் விருப்பம்தான் ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கூட கடவுளின் விருப்பம்தான் இவருடன் நான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என் வாழ்க்கையில் வரவேண்டும் இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் என் தங்கமே அனைத்தும் காலத்தின் கட்டாயம் இதன் மூலமும் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதி எழுதியிருக்கிறது அதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே எனவே வருவதை நினைத்து மகிழாதே போவதை நினைத்து வருந்தாதே அனைத்தையும் அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தில் அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும் பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீயே தொலைத்து விட்டா என்று உனக்கு அறிவுரை காட்டுவதற்கு யாரும் இல்லையே ஆதரவு சொல்ல ஆள் இல்லை நிம்மதியாய் இருந்தே பல நாட்கள் ஆகிவிட்டது இவையெல்லாம் எப்படி சமாளிக்க போகின்றோம் என்று உன்னை நீயே காயப்படுத்தியதும் வருத்தி கொண்டதும் போதும் தங்கமே கண்ணீரை துடை உன் மனதில் ஊக்கப்படுத்து தைரியமாக இரு எனது ஆலயத்திற்கு வந்து உனது அனைத்து சந்தேகத்திற்கும் நான் பதில் தருகின்றேன் நான் உன்னுடனே இருக்கின்றேன் ஒருபொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் ஒவ்வொரு உயிரும் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடுக்கலாம் அல்லது தியாகம் செய்யவும் முடியும் ஆனால் பசியை ஒருபோதும் பொறுத்துக்கொள்ளவும் முடியாது பசி அனைவருக்கும் பொதுவான ஒன்று உன்னால் முடிந்த உணவை இல்லாதவருக்கும் எளியவருக்கும் மனதோர குடு நீயும் பட்டினி இல்லாமல் மனம் விரும்பி சாப்பிடு தங்கமே நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய் உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன் அனுபவம் காட்டும் வழிகள் எல்லாமே வழிகாட்டிகள் தான் வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்துதான் பாரேன் நீ எதை எதையோ இழந்து வருந்தி கொள்ளாதே நல்லதையே பேசு நல்லதையே செய் எதிர்மறை எண்ணங்களை எதிர்மறை பேச்சுக்களை உனது வாயிலிருந்து புலப்பட வேண்டாம் அவநம்பிக்கையில் உண்டாகும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம் நான் அனைத்தையும் உனக்கு மாற்றி விடுவேன் உனது வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறும் நீ கவலை கொள்ளாதே செல்லமே எல்லாம் ஒருநாள் நிச்சயமாக நிறைவேறும் நீ ஏமாற்றப்பட்டவை நீ சோகமடைந்தவை எல்லாம் உன் மனம் மறந்து போகும் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நடந்தே தீரும் நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் தங்கமே உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தி செல்ல போகின்றேன் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு தரப்போகின்றேன் உனக்கு நல்லதே நடக்கும் உன்னை நான் ஒவ்வொரு தினமும் பார்த்து கொள்கின்றேன் நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய ஓம்சக்தி தாயானவள் என்னுடைய ஆசை நீ சற்று கூட எதிர்பார்க்காத அளவிற்கு இனி எல்லா ராஜயோகமும் உன் வாழ்வில் வரப்போகிறது நான் உனக்கு தருவதை வாங்காமல் தவறவிட்டு விடாதே என் செல்லமே இப்போது நீ அழைத்தாலும் உனக்காக ஓடி வந்து உனது எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி தருவதற்காகத்தான் நான் தயாராக இருக்கின்றேன் மனது உறுதியோடு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னுடைய வாழ்க்கையும் எல்லாம் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது ஆம் என் செல்லமே இத்தனை நாட்களாக கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் நிறைந்த உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் அழகாய் அரங்கேறப் போகிறது மனதளவில் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என வேண்டிக்கொண்டிருந்தாய் அல்லவா அது இப்போது நல்ல முறையில் உனக்கு நடக்கத்தான் போகிறது மனதையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டு நல்ல விஷயங்களையும் விசேஷங்களையும் எதிர்கொள்ள தயாராக இரு உன் வாழ்வில் இப்பொழுது புதிய உற்சாகத்தை பெறப்போகிறாய் உனக்கென ஒரு நல்லதொரு விடியலையும் இந்த ஓம் சக்தி அம்மா உருவாக்கி தரப்போகின்றேன் புத்தம் புதிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் வரப்போகிறது என் செல்லமே உன் வாழ்நாளில் இதுவரை நடந்த விஷயங்களையும் மோசமான ஆட்களையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம் வாழ்க்கை என்றால் எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தானே செய்யும் ஆனால் நீ முன்னோக்கி குதிக்க முயற்சி செய்யும் போது யாராவது உன்னை பின்னோக்கி இழுப்பது போல ஒவ்வொரு முறை முயற்சி செய்து முன்னேற துடிக்கும் போதெல்லாம் உன் வாழ்வில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டு பின்னால் தள்ளி உன்னை தோற்கடித்து விடுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் கலங்காதே உன்னுடைய வலிகள்தான் உன்னை வலிமையாக்கப் போகிறது அழுத குழந்தை சிரிக்கும் என்பதைப் போல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நான் நல்ல மாற்றங்களை வரவழைக்கத்தான் போகின்றேன் இனிமேல் எனக்கு விடிவுகாலம் வருமா என்று கலங்கவே வேண்டாம் உனக்கான விடிவு என்றது மிக விரைவுடன் உன்னை தேடி வரப்போகிறது வழுக்கல் பாறையாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை நல்ல ஒரு விடியலோடு தொடங்கி வைக்கப் போகிறேன் உன் வாழ்க்கை பாதையில் இனி வளர்ச்சியை பார்க்கப் போகிறாய் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் உனக்கு கெடுதல் செய்து நல்லதை நினைக்காத எண்ணம் கொண்டவர்களாக இருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்து போகப் போகிறது இனி உன்னை விட்டு முன்னேற்றம் அடைய வளமான வாழ்க்கை பெற விலகி போன மனிதர்கள் எல்லாம் தேடி வருவார்கள் தோற்றுவிடுவோமோ என கவலை கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எதையுமே இழக்காமல் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கை பணத்தை நான் படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வருவேன் என் செல்லமே இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாகத்தான் இருக்கும் தடைகளை தவிர்த்து காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேற யாராலும் மாற்ற முடியாது இந்த ஓம் சக்தி அம்மா நான் இருக்கின்றேன் இனி உன் வாழ்வில் எந்த தடையும் தடங்கல்களோ பிரச்சனைகளோ வராமல் எந்த குறை குற்றமும் இல்லாமல் உனக்கென வாழ்க்கையை அழகாக அமைத்து தருவேன் அம்மா தாயே என நீ என்னை உருகி அழைத்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என் செல்லமே இப்போது வாழ்க்கையில் உன் கவலையை நினைத்து வருத்தப்பட வேண்டாம் நான் உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நான் உன்னை சரி செய்ய போகின்றேன் இனி உனக்கான நல்ல மாற்றங்களையும் இந்த ஓம் சக்தி அம்மா நான் உருவாக்கி தரத்தான் போகிறேன் அதற்காகத்தானே பேரதிர்ஷ்டத்தோடு கூடிய இந்த அற்புத வாய்ப்பை உன் வாழ்வில் வருவதற்காக வந்துள்ளேன் உன் நல்ல மனதிற்கு நான் எதுவுமே செய்யவில்லையே நீ எவ்வளவு ஆசைப்பட்டு கேட்டும் கூட இன்னும் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொடுக்கவில்லாமல் இருக்கிறேனே என்று யோசிக்கிறாயா எல்லாமே காரண காரியத்தோடு தான் நடக்கிறது செல்லமே நீ ஒருபோதும் கலங்காதே வாழ்க்கை என்றால் வளைவான பாதைகள் இருக்கத்தான் செய்யும் உனக்கான காலங்கள் காலம் போடும் பாடத்தை புரிந்து கொள்ளாமல் தானே தவிக்கின்றாய் உன்னை படைத்த எனக்கு தெரியும் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது தடுத்து நிறுத்தவும் முடியாது நீ முயற்சி செய்யும் எல்லா போராட்டங்களிலும் உனக்கான வெற்றியை தான் நான் அறிவிக்கப் போகிறேன் உன் பலவீனத்தை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடலாம் ஆனால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் தானே தடுமாறுகிறாய் உன்னுடைய பலவீனம் என்பது மற்றவர்களுக்கு பலமாக ஆகிவிடுகிறது எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த ஓம் சக்தி அம்மா என்னை நீ முழுவதுமாக நேசி வளைவுகள் இல்லாத பாதையும் கிடையாது கவலைகள் இல்லாத மனித வாழ்க்கையும் கிடையாது வளைவு சுழிவு நெளிவு எல்லாவற்றையும் தாண்டி தானே போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர முடியும் அதே போலதான் கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளையும் தாண்டி வந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும் துயரத்தை நினைத்து நினைத்து உன் மனம் வருத்தப்பட்டு வேதனை அடைவதெல்லாம் போதும் உன் உள்ளத்தை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கின்ற விஷயங்களில் இருந்து நான் உன்னை மீட்டெடுக்கப் போகின்றேன் காலத்தை உதாசீனம் செய்யாமல் அதை துரத்தி பிடித்து உன் வெற்றியை கொண்டு வா எல்லாம் வல்ல இந்த ஓம் சக்தி அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் கொள்கின்றாய் நீ ஏன் இன்னும் இந்த நிலையிலும் வராமல் முன்னேற்றம் பெறாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என யோசிக்கிறாயா நீ ஏன் முயற்சி செய்யவில்லை என்று நான் உன்னை திரும்ப கேட்கட்டுமா நீ பல விஷயங்களை என்னிடம் வேண்டுதலாக வைத்திருக்கின்றாய் அது நடப்பதற்கு முடிந்த அளவிற்கு நீ முயற்சி செய்வதே என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா என் செல்லமே நீ நினைத்தது நிறைவேறும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயே தவிர அதற்கு ஏற்ற சரியான முயற்சியும் பயிற்சியும் உழைப்பும் உனக்குள் இல்லை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் நாளை செய்து கொள்ளலாம் என தேவையில்லாமல் தட்டி கழிக்கக்கூடிய விஷயங்கள் தான் உனக்கான வெற்றியை தாமதிக்கிறது நம்பிக்கையோடு நீ இருந்தால் உனக்கான வளமான வாழ்க்கை என்னால் தர முடியும் என் செல்லமே உன்னுடைய கோழைத்தனத்தாலும் சோம்பேறி தான் இப்போது வாழ்க்கையை பல துன்பங்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் கலங்காதே உன்னுடைய அமைதிக்கும் முயற்சிக்கும் உன்னுடைய பக்திக்கும் பலனுக்கும் பதிலை நான் தருவேன் பக்தி என்பது நீ என்னை பற்றி சிந்திப்பது மட்டும் கிடையாது உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நேர்மையாய் வாழ்கிறாய் என்பதும் ஒரு வகையில் பக்தி என் செல்லமே உன்னை நீயே பலவீனம் என யோசித்துக் கொள்ளாதே அது மிகப்பெரிய தவறு என்னுடைய எல்லா வல்லமையும் இந்த ஓம் சக்தி அம்மா உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன் துணிந்து தைரியமாக துணிந்து செல் என்னுடைய காலில் விழுந்து ஆசிர்வாதங்கள் பெற்றது நீ இனி யார் காலிலும் விழாமல் யாரிடமும் போய் கெஞ்சி கேட்டு பணிந்து நிற்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன் இனிமேல் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் உன்னுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி அழகான ராஜயோகத்துடன் கூடிய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த ஓம் சக்தி அம்மா நான் உனக்கு இருப்பேன் கொடுப்பதற்கு உனக்கு எதுவும் இல்லை என்றாலும் கூட கவலைப்படாதே கூடிய விரைவில் நான்கு பேர் அல்ல நாற்பது பேருக்கு நீ கொடுத்து உதவும்படி இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்து நீ நிம்மதியாய் வாழும்படி உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் அதிகரிக்கத்தான் போகிறேன் எல்லாமே இனி நல்லதாகவே தான் நடக்கும் யாரு உன்னை கைவிட்டாலும் இந்த ஓம்சக்தி அம்மா நான் கைவிட மாட்டேன் கலங்காதே என் செல்லமே சில ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் நடந்தால் அதுதான் விதி அந்த விதியை மாற்றக்கூடிய வல்லமை உன் ஓம் சக்தி அம்மா என்னிடம் இருக்கிறது கூடிய விரைவில் என் அருளால் உன் நிலையை மாற்றி அமைப்பேன் நல்ல நேரம் வந்துவிடாதா என ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நீ வாய்த்திறந்து சொல்ல முடியாத வேதனைகளும் சோதனைகளும் இருப்பதை நான் கண்திறந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன் நிச்சயமாக உன் வேதனைக்கு ஒரு நல்ல முடிவை நான் தருவேன் நீ கலங்காதே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே உன் மனதிற்குள் நான் இருக்கும் பொழுது மனக்கவலை உனக்கு எதற்கு கவலை என்று ஒன்று வந்துவிட்டால் இந்த ஓம் சக்தி அம்மா என்னை பற்றி யோசி உனக்கான ஆறுதலையும் அரவணைப்பையும் இந்த ஓம் சக்தி அம்மா நான் தருவேன் கொடுத்தே தீர்வேன் தேவையில்லாமல் மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் வருந்தி வேதனைப்பட்டு அவர்களை பழிவாங்கியே ஆக வேண்டும் என அற்ப சந்தோஷத்தை நினைத்து அலைப்பாய்ந்து திரியாதே என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையாய் நிற்பேன் நல்ல விஷயங்களை மட்டும் உன் வாழ்வில் நடக்கும்படி செய்து காட்டுவேன் நீயும் நல்ல விஷயங்களை மட்டும் யோசி நல்லதையே சிந்தி உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரியதாக நினைத்து கொண்டு தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அதனால் தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத எதிர்பார்க்கும் விஷயங்கள் அத்தனையும் பெற முடியும் செல்லமே உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உனக்கு தேவையான பண வரவையும் நீ எதிர்பார்த்த வேளையில் சந்தோஷத்தோடு நீ பெரும் காலம் வந்துவிட்டது உன்னை காயப்படுத்தும் உறவுகளுக்கு இடையே உன் காயமாற்றும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு கலங்குகிறாய் செல்லமே ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தேடும் பொழுதெல்லாம் மனதிற்குள் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினை என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள் எனது அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வந்து நாம் நிம்மதியாக வாழ வைப்பாள் என்று நீ சொல்லிக் கொண்டே இரு என் நாமம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது எப்பொழுதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் எந்தவித தயக்கமும் இன்றி என்னை அலை நான் உனக்கு தேவையான சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களில் இருந்து நான் உன்னை காப்பேன் என் மீதான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும் என் தங்கமே எல்லாம் தானாகவே நடக்கும் எல்லா விளைவுக்கும் ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் என்பதை மட்டும் உறுதியாக நம்பு என் செல்லமே ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக புரிந்து கொள் நீ மனதார விரும்பும் உன் அம்மன் நான் நான் தான் முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன் என் செல்லமே விதியை மாற்றி அமைக்க கலியுக பிரம்மாம்பிகை நான் வாழ்வில் கடைசி நொடி வரை நான் உன்னுடன் வருவேன் உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன் நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும் நீ இழந்ததெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள் நீ இழந்ததை விட நான் உனக்கு பல மடங்கு உயர்வான ஒன்றை உனக்கு தருவேன் என்பதில் நம்பிக்கை கொள் எத்தனை விஷயங்களை நான் ஏன் உனக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நீ என்னை நம்பி முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளுக்கும் ஒரு சதவீதம் குறையாமல் நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தனமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன் ஆம் பிள்ளையே நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் செல்வம் நிம்மதி அனைத்தும் உன்னை தேடி வரும் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் தொட்டது எல்லாம் துளங்கும் நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறேன் நீ என் பாதத்தில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் உருக்கமான பிரார்த்தனைகள் அனைத்தையும் மிச்சம் வைக்காமல் நான் நினைவேற்றி தருவேன் உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்க செய்ய மாட்டேன் என் தங்கமே இனி அப்படி இருக்காது என்ன நடந்தாலும் நமக்கு சரியாகும் எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் உன் மன உறுதி கிடைத்துவிட்டது என்றுதானே அர்த்தம் என் ஆசிர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்ற அர்த்தம் அப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காக இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகின்றேன் என் தங்கமே கூடிய விரைவிலேயே என்னை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் நீ எதிர்பார்த்ததை கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைப்பேன் உனக்கான வெற்றியை நீ பெரும் காலம் வந்துவிட்டது எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒருபொழுதும் மறக்காது உன்னால் முடியாததென்று அது யாராலும் முடியாததாகத்தான் இருக்கும் அதே நேரத்தில் மற்றவர்களால் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும் செல்லமே அந்த அளவிற்கு திறமை தகுதியும் உனக்கு இருக்கிறது நான் பலமுறை உன்னிடம் கேட்ட போதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகிறது செல்லமே உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைத்துக் கொள்கிறாய் ஆனால் அது உன்னுடைய தவறு என்று நான் சொல்லவில்லை நீ கோபப்படும் போதும் சரி குழப்பம் அடையும் போதும் சரி உன்னை நீ மறந்து விடுகிறாய் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன் இனிமேல் நீ எதையும் இழக்காமல் செய்வேன் என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்று எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெற போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க நீ என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறான் என் பிள்ளையே சற்று பொறுமையாய் காத்திரு உனக்கு வேண்டியதை நான் செய்வேன் எதற்காக கலங்குகிறாய் தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்திச் செல்வேன் நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன் உன்னை நான் பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை மீண்டும் உனது கைகள் ஓங்க போகிறது உனது மகிழ்ச்சியை என் பிராதனம் இனி உன் வாழ்வில் நீ மகிழ்வூட்டும் நிகழ்வுகள் மட்டுமே நிகழும் தனியாக போராடிய உன் கரங்கள் இனி எனையே சேரும் காலம் இது இனி உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழத் தொடங்கும் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை விளக்கமாக புரிந்து கொள் அதுவே ஒரு வாழ்க்கை கிடையாது எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு இப்போது நீ சந்திக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு என் தங்க குழந்தையே அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போலவே சுகமாக முடியும் இனி எதை பற்றியும் கவலைப்படாதே செல்லமி அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்துக்கொள்கிறேன் கவலைப்படாதே அதனால் கலங்காதே பொறுமையாக இரு கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களோடு வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை மிக மிக அருகில் வந்துவிட்டது என் அன்பு பிள்ளையே வாழ்க்கை உன்னை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான் கஷ்டமெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த மனிதராக மாற்றுவதற்காகவே இன்று அத்தனை எண்ணங்களிலும் ஆசைகளிலும் கனவுகளிலும் அனைத்தையும் நான் அறிவேன் எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாயோ நீ எதிர்பார்த்தபடியே உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும் நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமையும் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது கிடையாது நீ விரும்பி அனைத்தும் உன்னை தேடி வரும் எதற்கும் கலங்குகிறாய் கஷ்டம் வரும்போதெல்லாம் நீ என் பெயரை உச்சரி அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் வைத்துவிடு இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் கூடிய விரைவில் உன் அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியான ஒரு நபரை உன்னை தேடி வரச் செய்வேன் என்னால் அனுப்பப்படும் அந்த நபரை மறுபயிற்சி இல்லாமல் ஏற்றுக்கொள் உன் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ற நபர் அவர்தான் என்பதை புரிந்து கொள் புதிய மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள் மனதார நீ ஏற்றுக்கொண்ட அந்த உறவில் சகல சௌபாக்கியங்களும் உன் வாழ்வில் கொண்டு வந்து நிறைக்கும் எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும் மங்கள செய்திகள் உன்னை வந்து சேரும் நீ சீரும் சிறப்புமாக என் பிள்ளையாக வாழப் வாழப்போகிறாள் நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு நல்ல எண்ணங்கள் என்றும் பொய்க்காது இது இது என்னுடைய சத்திய வாக்கு நீ என்னை முழுமையாக நம்பினால் இனி நீ மகிழ்ச்சியாக இரு உன் மகிழ்ச்சி உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாகும் நம்பிக்கையோடு இரு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன் இனிமே எதற்கும் கலங்காதே உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அம்மனர்களால் நல்ல மகிழ்ச்சியான அழகான நாளாக நிறைவேறட்டும் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்